இந்த வழக்குல 100 பெண்கள் பார்த்தோம் இல்லையா? இந்த வழக்குல ரொம்ப ரொம்ப முக்கியமா இதுக்கு காரணமான வழக்கு வந்து சௌஜன்யா அப்படிங்கிற ஒரு மாணவியினுடைய படுகொலை. இது நடத்தப்பட்ட விதம் நீங்க கேட்டா அதிர்ந்துருவீங்க. இந்த உடலை 2012ஆம் ஆண்டு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஒரு மரத்துல அந்த உடலை இரண்டாக கிழித்து தொங்க விட்டுருக்காங்க. இதை பார்த்து அந்த ஊர் மக்கள் எல்லாம் வந்து அரண்டு போயிருக்காங்க. அந்த ஊர்ல அந்த ஒரு நதிக்கரையின் பக்கத்துல அந்த மரத்துல இப்படி தொங்க விட்டுருக்காங்க. இதெல்லாம் நம்ம சினிமால தானே பார்ப்போம். அப்படியே கட்டி தொங்க விடுறது, கொலை செஞ்சு போடுறது, சைக்கோ கொலைகள் மாதிரி இந்த சில படங்கள் வந்தா பார்ப்போம். அந்த பொண்ணை பாவம் அவ்வளவு தூரம் கொடூரமா கொலை செஞ்சு உடலை பீச்சு மரத்துல தொங்க விட்டுருக்காங்க. இதை பெத்தவங்க பார்த்தவங்க மனசு எவ்வளவு பதறி இருக்கும். ஒரு நதிக்கரையோரம் அப்படியே தொங்க விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் நடந்த விஷயங்களை கேளுங்க. அங்கதான் இந்த dharmasthala அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய அங்க ஒரு அதிகார மையமா இருக்குங்கிறதுக்கு இது.